வணக்கம். சேனல் டுவெண்ட்டி ஃபோர் தமிழ் செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். அனைத்து மீனவர்கள் சங்கமும் ஹாப்பி ஓம் இணைந்து சென்னை காசிமேட்டில் நடத்திய சமத்துவ பொங்கல் பெருவிழா. பொங்கல் பண்டிகை உலகம் முழுவதிலும் உள்ள தமிழர்களால் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் சென்னை காசிமேடு மீன்பிடி துறைமுகம் வளாகம் அருகே அனைத்து மீனவர்கள் சங்கமும் ஹாப்பி ஹோம் இணைந்து சமத்துவ பொங்கல் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அனைத்து மீனவர்கள் சங்க தலைவர் டாக்டர் நாஞ்சில் பி ரவி தலைமையில் நடைபெற்ற விழாவில் பெண்கள் வண்ண கோலமிட்டு புதுப்பானையில் மூன்று வகையான பொங்கலிட்டு மகிழ்ந்தனர். சிறப்பு அழைப்பாளராக ஹாப்பி ஹோமின் நிறுவன தலைவரும் அன்னை கஸ்தூரிபாய் சமூக சேவை சங்கத்தின் தலைவரும் சமூக சேவகருமான ஏ அருண்பால் நலத்திட்ட உதவிகளை தொடங்கி வைத்தார். விசைப்படகு மற்றும் ஃபைபர் படகு தொழிலாளர்கள், பொதுமக்கள் என்று நூற்றிற்கும் மேற்பட்டோருக்கு அரிசி, லட்டு, கரும்பு, ஆரஞ்சு, ஆப்பிள், சாத்துக்குடி, வாழைப்பழம் உள்ளிட்ட பல வகைகள் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாநில வழக்கறிஞர் பிரிவு தலைவர் எம் தினேஷ், நிர்வாக இயக்குநர் பி சுரேஷ், தலைவர் கே கஜேந்திரன், பொதுமேலாளர் டி மோகன்ராஜ், மாநில பொருளாளரும் தலைமை நிலைய செயலாளருமாகிய ஏ மரியதாஸ், மாநில துணைத் தலைவர் ஜே தணிகைமலை, மாநில இணைச் செயலாளர் ஆர் சீதா, விசைப்படகு உரிமையாளர் வி தேசப்பன், மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் ஃபைபர் ஆர் சேகர், மாநில துணைச் செயலாளர் இ சேகர், மாநில இளைஞரணி செயலாளர் ஜி அமரன், மாநில இளைஞரணி தலைவர் ஜி கே ரமேஷ், மாநில இளைஞரணி இணைச் செயலாளர் வி சதீஷ்குமார், மாநில மகளிரணி அமைப்புச் செயலாளர்கள் ஜே தேன்மொழி, ஏ தெய்வானை, வடசென்னை மாவட்ட துணைத் தலைவர் எம் எழிலரசன், ராயபுரம் மகளிரணி பகுதி செயலாளர் ஜே மலர்விழி, ஆர் கே நகர் பகுதி துணைச் செயலாளர் ஜி மணி, திருவள்ளூர் மாவட்ட தலைவர் எம் பரசுராமன், திருவள்ளூர் மாவட்ட தலைவி பி சூரியகலா, அமைப்பின் செயல் வீரர்கள் Subramani, Lokesh, H Vinod, R Rajkamal, fibre G Murugan, Pallavan Nagar Sivakumar, R Mejala, M Ranganathan, fibre Vinod, fibre Sivalingam, Kavitha, Saranya, Lokesh, M Rajath, fibre Rajkumar, P Lourdu, Latha, Varalakshmi, auto Shankar, E Kiruthika Sri, E Deepthika Sri மற்றும் தலைமை கழக நிர்வாகிகள், மாநில, மாவட்ட, பகுதி, வட்டக்கழக, கிளை கழக நிர்வாகிகள் மற்றும் மீனவ பஞ்சாயத்து தலைவர்கள் என்று சுமார் நூற்றிற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
Happy Pongal, happy trust Pongal, happy Pongal, happy trust Pongal, அனைத்து மீனவ சங்க பொங்கல், பொங்கலோ பொங்கல், சமாதான பொங்கல்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்ல வாழ்த்துக்கள். இன்னைக்கு இந்த இனிய நாளில் இந்த காசிமேடு கடலோரத்தில் இந்த மீனவர் சமூகத்தில் வந்து ஹாப்பி ஹோம் இணைஞ்சு இன்னைக்கு நாஞ்சில் ஐயா கூட சேர்ந்து இன்னைக்கு ஒரு சமத்துவ பொங்கலை நாங்கள் கொண்டாடிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு இந்த நாளில் உலகம் முழுவதும் இருக்கிற எல்லா தமிழர்களும் சமத்துவமாக இருந்து சமாதானமாக இருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த ஆண்டானது ஒரு செழிப்பான ஆண்டாகவும் ஒரு இனிப்பான ஆண்டாகவும் இந்த வருடம் முழுவதும் எல்லாருக்கும் எல்லா நல வாழ்க்கையும் கிடைச்சு எல்லா நன்மையும் கிடைச்சு சந்தோஷமான ஆண்டா இருக்கணும் அப்படின்னு நாங்கள் இறைவனை நாங்கள் வேண்டிக்கிறோம். இந்த இனிய நாளில் உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் எங்களுடைய இனிய சமத்துவ மக்கள் நல்ல ஒரு பொங்கலை கொண்டாடணும்னு சொல்லி நாங்கள் வாழ்த்து வணங்குகிறோம். இந்த நாளில் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடலோரத்தில், இந்த காசிமேடு கடற்கரையோரத்தில் இந்த மீனவரோடு சேர்ந்து கொண்டாடுறதுல இந்த ஹாப்பி ஹோம் ரொம்ப சந்தோஷப்படுது. இந்த இனிய மக்களுக்கு இனிய நல்ல நன்மைகளை செய்யறதுக்கு ஹாப்பி ஹோம் எப்பொழுதுமே வந்து காத்திருக்குது. நன்றி, மகிழ்ச்சி.
மீனவர்கள் சங்கமும் ஹாப்பி கோம்ஸும் இணைந்து சென்னை காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் உலகம் முழுவதும் நிறைந்திருக்கக்கூடிய தமிழ் உறவுகள், உழவர் பெருமக்கள், மீன்பிடி தொழிலை சார்ந்திருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் சிறப்பாக இந்த ஆண்டு அமைய வேண்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சிறப்பான ஆண்டாக அமைய வேண்டும் என்பதற்காக ஹாப்பி ஹோம்ஸுடைய நிறுவன தலைவர் ஐயா அருண்பால் அவர்களோடு மற்றும் ஏனைய நிர்வாகிகளோடு சேர்ந்து காசிமேடு கடற்கரையில் சமத்துவ பொங்கல் பெருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சமத்துவ பொங்கல் பெருவிழாவில் மீனவர்கள், அதை சார்ந்திருக்கக்கூடிய சார்பு தொழிலில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே விவசாயிகள் தான். இந்தியாவுக்கு ஆண்டுக்கு எழுபதாயிரம் கோடி ரூபாய் அந்நிய செலவாணியை ஈட்டி கொடுக்கக்கூடிய இந்த சமூகம் விவசாயிகளுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடியது என்பதனால உரம் வந்து இன்னைக்கு வந்து ஐயா அவருடைய திருக்கரத்தால வெளியிட இருக்கிறது. அந்த விழாவும் இன்னும் சற்று நேரத்துல அவருடைய அலுவலகத்துல நடைபெற இருக்கிறது. உலகம் முழுவதும் நிறைந்திருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் சமாதான ஆண்டாக அமைய வேண்டும். உலகத்தில் நடக்கக்கூடிய அத்தனை போர்களும் நிற்கணும், எல்லா நாடுகளும் செழித்து ஓங்க வேண்டும் என்பதுதான் ஹாப்பி ஹோம்ஸும் அனைத்து மீனவ சங்கத்தினுடைய எதிர்பார்ப்பு. ஆகவே இந்து, கிறிஸ்தவர்கள், முஸ்லீம் என்று பாகுபாடு என்று அனைவருக்கும் சமமாக மூன்று பொங்கல்களும் வைக்கப்பட்டுள்ளது. இது சமத்துவ பொங்கல், சமத்துவ பொங்கல் பெருவிழா. ஹாப்பி ஹோம்ஸும் அனைத்து மீனவ சங்கமும் சேர்ந்து நடத்தும் இனிய சமத்துவ பொங்கல் பெருவிழாவினுடைய நன்றியை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.